தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
அன்னைக்கிளி காலையிலேயே பக்தியில ஆழ்ந்துட்டவள் இருக்கு.
வாங்க மாமா, ஆரத்தி எடுத்துக்கிறங்க.
நல்லது நல்லது அன்னக்கிளி. பனே விநாயகா, எல்லா மக்களுக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாம எந்த குறையும் இல்லாம நல்லபடியா வைக்கணும்.
அம்மா, பாப்பா டாக்டர் படிப்புக்கு இன்னைக்கு ரிசல்ட் வருதுல்ல, அதான் ஒரு மாதிரி மனசெல்லாம் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. அவளுக்காக நல்லா வேண்டிக்கிறேங்க மாமா.
அதெல்லாம் பாப்பா ரவ்வும் பகலும் கிடந்து கஷ்டப்பட்டு உழைச்சிருக்க அன்னக்கிளி. அது உழைச்சதுக்கான பலன் கண்டிப்பா அதுக்கு கிடைக்கும். நீனும் பயந்து அதையும் பயமுறுத்திடாத.
அதெல்லாம் உங்க மகளை நான் ஒன்றும் பயமுறுத்தல, அவ தான் பயந்து போய் காலையிலேயே கோயிலுக்கு போயிருக்கா சாமி கும்பிட்டுட்டு வரோம்னு.
அப்புறம் அன்னக்கிளி ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டே நீட்டுக்கு பரீட்சை எழுதி பாஸ் பண்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுல ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் சறுக்கல் விழுந்து பிள்ளைக்கு மார்க் சரியா வரலைனாலும் ஏன் இப்படி பண்ணுன, உன்னால தானே இப்படி ஆச்சு, அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சான்னு எதுவும் சத்தம் போடக்கூடாது. எதுவா இருந்தாலும் ஏத்துக்கிற மனப்பக்குவத்தோட பிள்ளைக்கு தைரியத்தை சொல்லி நம்ம தான் தேத்தணும். சரிதானா?
சரிங்க மாமா, அதைத்தானே நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கியே, நான் பாத்துக்கிறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
சரி அன்னக்கிளி, கொஞ்சம் எனக்கு வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேம்மா.
எங்க டவுனுக்கா போறியே?
ஆமா அன்னக்கிளி, உரக்கடை வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. ஏம்மா எதுவும் சாமான் வாங்கணுமா?
இங்க புதன்கிழமை ராம்நாட்டுல சந்தை இல்லை மாமா, செத்த போய் கொஞ்சம் காய்கறியும் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரி சரி அன்னக்கிளி, வாங்கிட்டு வரேம்மா.
மாம்பழ சீசனும் முடிய போகுது மாமா, மாங்காய் அங்க இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வாங்க, வத்தல் போட்டு வைப்போம்.
ஏய், பத்து நாளைக்கு முன்னாடி போட்டு வத்த வத்தெல்லாம் என்னாச்சு? அதுக்குள்ள தீத்தாச்சா?
ஆமா, பழைய சோறுல இருந்து சுடுசோறு வரைக்கும் அந்த மாவடுவை தொட்டுக்கிட்டு தானே திங்கிறது மாதிரி இருக்கு. அப்ப என்னன்னு தீந்து வராம சாடிக்குள்ளேயே இருக்குமாங்கிறேன். நல்லா அத்தையும் போங்க, மா சீசனு தீர போகுது, ஒரு ரெண்டு கிலோவா பார்த்து நல்ல முத்தன மாங்காயை வாங்கிட்டு வாங்க.
இப்படி உப்பு போட்ட மாங்காயை தின்னு தின்னு தான் உடம்பு பெருத்துக்கிட்டு போகுது. உப்பு போட்ட பொருளை குறையினா கேட்க மாட்டேங்கிற நீ.
ஆமா ஆமா, நான் அப்படியே சட்டி நிறைய அள்ளி வச்சுதான் எந்த திங்கிற மாதிரி திங்கிறேனா. இத்தனை இத்தனை சோத்துக்கு தொட்டுக்கிறது இல்லையா குறைஞ்சுக்கிட்டு போகுது.
என்னத்த சொல்ல, அப்புறம் ப்ரெஷர் வருது, எனக்கு தலையை சுத்துதுன்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இரு. அப்புறம் இருக்கு உனக்கு. புள்ளையில நல்லபடியா ஆளாக்கி விடுற அளவுக்காவது நம்ம நல்லா இருக்க வேணாமா?
அதெல்லாம் இருப்போம் இருப்போம், இல்லாம எங்க போறேன். நீங்க போய் அயத்துறாம சாமானை வாங்கிட்டு வாங்க, உரக்கடைக்கு போயிட்டு அப்படியே உருட்டுன்னு வந்துடாம.
வாரேன் வாரேன், வாங்கிட்டு வரேன்.
கட்டப்பை அலமாரியில இருக்கு, ஞாபகமா எடுத்துட்டு போங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
அப்பா பிள்ளையா இருப்பா, என் புள்ள நல்ல மார்க் எடுத்து இந்த நீட்டு பரீட்சையில நல்லபடியா பாஸ் ஆகி டாக்டர் படிப்புக்கு அடி எடுத்து வைக்கணும். அப்படி நல்ல மார்க்ல அவ பாஸ் பண்ணிட்டா நம்ம தெரு முனையில இருக்கிற கோயில் பிள்ளையாருக்கு நான் நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறப்ப அதுக்கு நீந்தே அருள் புரியணும் ஆண்டவா.
இருளை விலக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பான். அவன் ஆனை முகத்த.
ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் ருத்ரதாண்டம் பதே.
பைத்தியம் கீத்தியம் முடிச்சிருச்சோ என்ன? காலையிலேயே மூதேவி இப்படி உட்கார்ந்துகிட்டு கத்திக்கிட்டு கிடக்கு.
தியானம் பண்ண பிரச்சனையெல்லாம் சரியாகும்னு பார்த்தா என் பிரச்சனை பூரா முன்னாடியில வந்து நிக்குது. என் லூஸ் அத கிழவி, நான் தான் தியானத்துல இருக்கேன்னு தெரியுதுல, எதுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க?
தியானத்துல இருக்கிற அளவுக்கு அப்படி துறையம்மாவுக்கு இந்த வீட்டுல என்ன பிரச்சனை?
ம் பிரச்சனைக்கா பஞ்சம்? ஒன்னா ரெண்டா எண்ணி சொன்னோம்னா ஓராயிரம் பிரச்சனையை சொல்லலாம். இன்னைக்கு பிரதோஷம், நான் பாட்டுக்கு சிவனேன்னு சிவபெருமானை வேண்டிக்கிட்டு பேசாம உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் தியானத்தை கலைக்கிறதுக்குனே வந்து நிப்பியா கிழவி? பேசாம வீட்டுக்குள்ள போய் வேலை இருந்தா பாரு போ.
உன்ன மாதிரி ஒரு மரும கறியை வீட்டுக்குள்ள கூட்டி கொண்டு வந்து படுக்க போட்டு பக்குவம் பண்றதுக்கு நெத்தாம இல்லடி. நிமிஷத்துக்கு ஒரு தியானம் பண்ணணும். நான் என் கொடுமையெல்லாம் நான் எங்க ஒய்ய சொல்றது, எங்கிட்டு நின்று அழுகிறது?
சரி விடுங்க கிழவி, வீட்டு பிரச்சனைன்னு இல்ல, எனக்கு வெளி பிரச்சனையும் சரி பண்ண வேண்டியது நிறைய இருக்குல்ல. அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு மண்டை குழம்பி போய் தான் தியானத்துல உட்காந்துருந்தேன். நீங்க எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க.
ஆமா ஆமா, நீ பெரிய கலெக்டர் அம்மா. வீட்டு பிரச்சனைன்னு இல்லாம வெளி பிரச்சனையும் சேர்ந்து தீர்த்து வைப்ப. நீ நல்லா இருப்ப. ஏதாவது தீர்த்து வைக்கணும்னு நினைச்சீன்னா ஏன் பிரச்சனையை தீர்த்து வைடி, நானாவது நிம்மதியா இருப்பேன்ல.
ஏன் கிழவி, உங்களுக்கும் எதுவும் பிரச்சனை இருக்கா? வீட்டுல உள்ள பிரச்சனை தெரியாம வெளி பிரச்சனையை தீர்த்து வைக்கல கிளம்பிட்டேன் நானு. மாமா எதுவும் கொடுமை பண்றாரு கிழவி? குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாரா, மிதிக்கிறாரா, உதைக்கிறாரா? அப்படி எதுவும் பண்றது மாதிரி கூட தெரியலையே. அப்ப அப்படி இப்படின்னு ஏதாவது வேற அத்தை எதுவும் செட் பண்ணிருக்காரா? அப்படின்னா சொல்லுங்க கிழவி, என்ன ஏதுன்னு பார்த்து ஒரு வழி பண்ணிடுவான்.
ஏண்டி உனக்கு அம்புட்டு அசையாடி என்னையும் என் புருஷனையும் பிரிக்கிறதுக்கு?
ஓ, அப்ப மாமா கூட எல்லாம் பிரச்சனை இல்லையா?
என் புருஷனுக்கும் எனக்கும் வம்பு முட்டுறதுக்கு எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்க ஏண்டி?
இல்ல இல்ல கிழவி, எங்கிட்டு பார்த்தாலும் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, மாமியா மருமக சண்டைன்னு ஒரே தான் கேட்டு கேட்டு காதெல்லாம் புளிச்சு போச்சா. அதான் அதே மாதிரி உனக்கும் ஏதாவது இருக்குமோ, அதை எப்படி சரி பண்ணணும்னு யோசிக்கணுமோன்னு பயந்துட்டேன்.
எங்க புருஷனை நீங்க பார்த்தது போதும். உங்க புருஷன் பிள்ளைகளுக்கு நாளைக்கு சோறாக்கி கொடுத்து விடுறதுக்கு காய்கறி ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு புதன்கிழமை ராம்நாட்டுல சந்தை ஓட்டிருக்காக, போய் ஏதாவது காய்கறி பார்த்து வாங்கிட்டு வா போ.
ஏன் திகழ்வி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு? கத்திரிக்காயை கடிச்சு பார்த்து வாங்கணுமா, முருங்கைக்காயை முறிச்சு பார்த்து வாங்கணுமாண்ணா?
அதெல்லாம் முருங்கைக்காய் முத்தி போயிருக்கான்னு அங்கனக்குள்ள நின்று முறைச்சு பார்த்தே வாங்கிட்டு வந்துருவேன், அது பிரச்சனை இல்ல. இந்த ஆடி மாச கதை தான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது.
நல்லா இருப்ப நீனும். ஆடிக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போறதுன்னா போயிட்டு வாம்டி. உன் காலில் கும்பிட்டு விழுந்து கேட்டுக்கிறேன். நானாவது என்னத்தையும் இருக்கிறத சமைச்சு போட்டு என் புள்ள குட்டியில பாத்துக்கிறவன்ல.
ஆ அப்படியெல்லாம் உங்களை ஈஸியா விட்டுட்டு நாங்க கிளம்பிடுவோமா? அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை தகழ்வி. ஆடி மாசத்துக்கு புதுசா கல்யாணம் ஆனவங்க மட்டும் ஏன் ஆடிக்கு அம்மா வீட்டுக்கு போறாங்க? பழைய பொண்ணு மாப்பிள்ளை ஏன் போகக்கூடாது? அதுல என்ன காரணம் இருக்கு? அதை பத்தி எனக்கு கொஞ்சம் டீட்டெயில் தெரியணும், அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆகா, நம்ம சீனுக்கான டைலாக் ஏதோ ஓடிட்டு இருக்கு போல் இருக்கே. ஓரமா நின்று கேட்போம். அங்க போய் கேட்டா ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டாங்க. அடி அது ஒண்ணும் இல்லடி.
ஆடி மாசம் பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்து இருந்தா சித்திரையில குழந்தை உறக்கம்னு சொல்லுவாங்க. சித்திரை மாசம் சரியான உசுன மாசம். வெயில தாங்க முடியாம நல்லா இருக்கிற மனசுலயே வாட்டி வதைக்கும். அந்த நேரத்துல ஒரு தாய் அந்த குழந்தைய பெத்தெடுக்கையில அவளுக்கும் அந்த வலி வேதனை தாங்க முடியாது. உசுன வெப்பம் உடம்ப கொல்லும். அதே நேரத்துல அந்த பாலம் பஞ்சு பச்சளம் குழந்தையும் தாங்க முடியாது. அந்த வெயில் தாக்கம் குறைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பெத்துக்கிட்டா அந்த புள்ளையும் நல்லா இருக்கும், அந்த தாயும் நல்லா இருப்பா. அதுக்காகத்தான் ஆடி மாசம் புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சு வைக்கணும்னு சொல்றது. மத்த ஒரு காரணமும் இல்லை. ஓ, இதுல இப்படி ஒரு விஷயம் இருக்கா? இது தெரியாம இந்த ஜீவா மூஞ்சியை தொங்க போட்டுட்டு இருக்கானே.
அப்ப அந்த காலத்துல இருந்தே ஆடி மாசம் வந்துட்டா அம்மா வீட்டுக்கு போய் இருந்துக்கலாம்ங்கிறது வழக்கமா இருந்திருக்கு.
ஆமா, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் மாறாம தானே இருக்கு. பொண்ணு வீட்டுல இருந்து ஆடி பிறந்துட்டா ஆடி சீரை கொண்டுட்டு வந்து வீட்டுல கொடுத்துப்புட்டு பொண்ணை புடிச்சுக்கிட்டு கிளம்பிடுவாங்கல்ல.
கிழவி, தீபாவளி சீரு, பொங்க சீருன்னு எல்லா சீரும் கொடுக்குறாங்க. அந்த சீரு கொடுக்கும் போதெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என்னத்தையும் அவிச்சு திம்பாக, சுட்டு திம்பாக. ஆனா ஆடி மாசத்துக்கு அவங்க பொண்ணே அவங்க வீட்டுல இருக்காது. அந்த புள்ள ஒரு மாசம் கழிச்சு வீட்டுக்கு வரும்போது அத்தனை சாமானும் புழு புடிச்சு போயிரும். இல்லைன்னா நாத்தனா மாமியா சுட்டு திண்டு வருவாங்க. அப்புறம் எதுக்கு இந்த ஆடி மாச சீருன்னு கொடுக்குறாங்க? ஆவணி மாச சீருன்னு பொண்ணு வரும்போது கொடுத்து விடலாம்ல, எதுக்கு போகும்போதே கொடுத்துட்டு போகணும்?
ஆமா, இதுவும் லாஜிக்கா இருக்கே, என்னன்னு கேட்போம். அது ஒண்ணும் இல்லடி, நீ சொல்றது கணக்கா பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் நல்லா வசதியா இருக்கிறவங்க அரிசி பருப்பு பண்டத்துல இருந்து அரை செலவு ஜாமான் அத்தனையும் கொடுத்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு புது துணி எடுத்து கொடுத்து எல்லாம் தான் பண்ணுவாங்க. அது எதுக்காக கொடுக்கறதுனா, மொத மொதன்னு பொண்ணு மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டாட போற முதல் விசேஷம். அதுல அந்த குடும்பத்துல ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இருக்காது. இதை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிறாம என் புள்ள வந்த நேரம் இந்த வீட்டுல எல்லா செல்வங்களும் நிறைஞ்சிருக்கணும், எல்லார் மனசும் நிறைஞ்சிருக்கணும், அதே நேரத்துல எல்லாரோட வகுறு நிறைவா இருக்கணுமேனு எல்லாத்தையும் சுட்டு கொடுக்க சொல்லி அந்த புது துணியை போட்டு கொண்டாடுறதுக்காக கொடுக்கப்பட்டது அந்த தீபாவளி பொங்கலுக்கான சீரு. ஆடிச்சீரு எதுக்கு கொடுக்கறாங்கன்னா,
ம், எதுக்கு கொடுக்குறாங்க?
கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வர்ற மருமக கிட்ட மாமியா என்னத்தை எதிர்பார்ப்பா? நம்ம வீட்டுல பாதி சுமைய நம்ம மருமக ஏத்துக்கிருவா. வீட்டு வேலையில இருந்து காட்டு வேலை அத்தனையும் பாதிக்கு பாதி நம்ம மருமக பாத்துக்கிருவா. நம்ம மயனை நல்லபடியா கவனிச்சுக்கிருவா. மயனை பாக்குற பொறுப்புல இருந்தும் பாதி பொறுப்புல நம்ம விலகிக்கிறலாம், மீதி பொறுப்பை மருமக பாத்துக்கிருவான்னு நம்பித்தான் அந்த மருமகளை வீட்டுக்குள்ள வலது காலை எடுத்து வச்சு வாங்க வாங்கன்னு வாசு வாசுன்னு அழைப்பாங்க. ஆனா அந்த மருமக ஆடிக்கு போகையில அந்த வீடே வெறிச்சோடி போயிரும். வந்த மகராசி வீட்டை விட்டு போயிட்டா அந்த வீட்டுல இருந்த அந்த பாதி சுமையும் மேற்கொண்டு பெருகி போயிரும். அதனாலதான் அந்த வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கி கொடுத்துப்புட்டு அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு உண்டான புது துணியை எடுத்து கொடுத்து கூட்டிட்டு வந்தோம்னா அந்த மாமியாமார்களுக்கு மருமக வீட்டுல இல்லாம இருக்கா, ஒரு மாசம் இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டான்ங்கிற கவலை இருக்காது. என்னத்தையோ பொருள் பண்டமெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு தானே போயிருக்காக. அவ வர்ற வரைக்கும் கஷ்ட நஷ்டம் இல்லாம இதை வச்சு பொங்கி திம்போம், அவ வந்ததுக்கு அப்புறம் மத்ததை பாத்துக்கிருவோமேங்கிறதுக்காக அதை கொடுக்கறது அப்படின்னு அந்த காலத்துல எங்க ஆத்தா சொல்லும். ஆனா உண்மையான கதை என்னன்னு எனக்கு தெரியாதுடி.
நேரங்காலம் நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி டல்லா இருக்கு.
ஓ, எனக்கு என்னவோ இதுல கொஞ்சம் லாஜிக் இருக்கிறது மாதிரி தெரியுது. சரி பரவாயில்ல, இருக்கப்பட்டவங்க கொடுக்குறாங்க, இல்லாதப்பட்டவங்க வாங்கிக்கிறாங்க. பாவம் மாப்பிள்ளை வீட்டுல எல்லாமே சோத்துக்கு சிங்கி அடிச்சுட்டு தானே தெரியுறாங்க. அதனால பொண்ணு வீட்டுல வரதட்சணை வாங்கித்தானே திங்க முடியும். அவங்க தின்னுட்டு போறாங்க. இப்ப ஏதோ சந்தைக்கு போயிட்டு வரணும்னு சொன்னீங்க, என்ன வாங்கிட்டு வரணும்?
அந்த உட்கார்ந்ததுல அதை மறந்துட்டேன் பத்தியா. நல்லா சந்தைக்கு போய் கூறு கட்டி இருக்கிறதா பார்த்து வாங்காம குமிச்சு கிடக்கிறதுல கிலோ கணக்கா வாங்கிட்டு வா. கூறு கட்டி இருக்கிறதுல பாதி அழுகி போயிருக்கும், பாதி நல்லா இருக்கும். பத்து ரூபா கொடுத்து வாங்குறமேனு கூறு கட்டி இருக்கிறத வாங்கிவிட்டு எல்லாத்தையும் வீணாக்க கூடாது, சரிதானே?
நான் என்ன வேணும் தான் கேட்டேன், எப்படி வாங்கணும்னு நான் கேட்டேன். அதெல்லாம் அக்கா அன்னக்கிளி பாத்துக்கிறேன், நீங்க என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க.
ஆமா, செட்டு சேர்ந்து போகலைன்னா மொட்டை போக மாட்டாங்க. போய் கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அப்படி அந்த கேரட்டு, பீனஸ், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வா. கொத்தமல்லி கருவேப்பிலைக்கெல்லாம் காசு கொடுக்காதம்டி. நிறைய காய்கறி வாங்குற இடத்துல கொசுறு கேட்டா கொடுப்பாங்க, இல்லைன்னா நீ பாட்டுக்கு காசுக்கு வாங்கிட்டு கிடக்க போற.
அப்ப சந்தை கடையில இருக்கிற எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வரணும். சரி ரைட்டு, நான் பார்த்து வாங்கிக்கிறேன். போய் கட்டை பையும் காசு எடுத்துட்டு வாங்க. அப்படியே கூட நூறுரூவா சேர்த்து எடுத்துட்டு வாங்க. போயிட்டு வர்றதுக்கு எனக்கு செலவுக்கு வேணும்ல.
ஏ அத்தாடி, வாழைக்கு நூறு வாங்கிட்டு வந்தவளுக்கு இரநூறுமா போச்சுன்னா அதுல என்ன இருக்கு? இதுக்கு நானே போயிட்டு வந்துருவனே.
போக வேண்டியதானே, யாரு வேணாம்னு சொன்ன?
சார் வாமா. அத்தை, நானும் அக்கா கூட சந்தைக்கு போயிட்டு வரட்டுமா?
வர்றதுன்னா வாடி அம்சிக்குந்தானே, கட்டப்பை தூக்க ஆள் இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமக்கா, இப்போ தானே வேலைக்கு போயிட்டு டயர்டாக வந்திருக்க. போய் காப்பி தண்ணி பி தண்ணி குடிச்சுப்புட்டு ரெஸ்ட் எடு. அவ பொழுதோட வீட்டில் சும்மா தானே உட்காந்துருக்க, அவ போய் சாமான் வாங்கிட்டு வரட்டும்.
அத்தை கிழவி, அவ தான் வர்றோம்னு சொல்றாள், எதுக்கு தேவையில்லாம அவளை கெடுத்து விட்டுக்கிட்டு இருக்க?
அடி நாலு காய் வாங்க நாற்பது பேரா போவாங்க, நீ மட்டும் போயிட்டு வா. பரவாயில்ல அத்தை, நான் போயிட்டு வரேன். போறியாக்கா? சரி போயிட்டு வா, போயிட்டு வா.
சந்தைக்கு வந்த கிளி ஆட சொல்லி பேசுதடி, சந்தைக்கு வந்த கிளி.
என்னங்க இங்க ஸ்வெட்டர்லாம் நிறைய இருக்கு, வந்து பாருங்க.
பாரு, பார்த்து எடுமா.
நீங்களும் வந்து பாருங்க.
ம், நல்லா இருக்கா?
ஏங்க நல்லா தான் இருக்கு. ரோட்டு கடையில சீப்பா இருந்தாலும் ஒரு சில கடையில நல்ல பெஸ்டாவே இருக்கும். அதுல ஊட்டி ஃபுல்லா மேக்ஸிமம் ரோட்டு கடை தானே.
ஏய், நான் ரோட்டு கடைங்கிறதுக்காக சொல்லல, நல்லா இருக்கான்னு தான் கேட்டேன். பாரு பாரு, உனக்கு பிடிச்சதை எடு.
இந்த ஸ்வெட்டர் வேதா குட்டிக்கு சூப்பரா இருக்குங்க, சைஸும் கரெக்டா இருக்கும்.
எல்லோ நல்லா தான் இருக்கு. பூமாரிக்கு ஏதாவது பாரு.
பூமாரிக்கும் எடுக்கவா?
ஏ, வேதாக்கு எடுக்கும்போது பூமாரிக்கு எடுக்க மாட்டியா? என்ன கேள்வி இது? எடு. அப்புறம் ரெண்டும் குழந்தைங்க தானே.
ம் சரிங்க, எடுக்கிறேன்.
ஆளை பாரு. நீ அந்த பக்கம் பாரு, நான் இந்த பக்கம் பாக்குறேன்.
சரி, மற்ற யாருக்கும் ஸ்வெட்டர் பார்க்கட்டுமா?
லாஸ்ட் டைம் கொடைக்கானல்ல இருந்து போகும்போது அக்காக்கு எடுத்துட்டு போனோம்ல, அவளுக்கு வேண்டாம், நீ பாப்பாக்கு மட்டும் பாரு, அவ நிறைய வச்சிருக்கா.
என்னங்க, அக்காவுக்கு ஸ்வெட்டர் இல்லை, நான் அக்காவுக்கும் மாமாவுக்கும் ஒன்று பார்க்கட்டுமா?
அதை ஏண்டி தயங்கி தயங்கி கேக்குற? ஷாப்பிங் வந்தது அதுக்கு தானே, எடுத்துக்கோ.
ஆ தேங்க்ஸுங்க.
ஆளை பாரு, உனக்கு என்ன வேணுமோ பார்த்து ஷாப் பண்ணிக்கோ.
ம் சரி.
அண்ணா, காதுக்கு கட்டுற ஸ்கார்ஃப் இருக்காண்ணா?
ஐ ரெட் கலர். பூமாரிக்கு ரெட் கலர்னா ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்வெட்டர் பூமாரிக்கு வச்சுக்கலாம்.
ரெண்டு சுற்று போதுமா இல்ல வேற எதுவும் பாக்குறீங்களாம்மா?
குழந்தைங்களுக்கு இது போதும்ண்ணா, பெரியவங்க போட்டுக்கிறது மாதிரி இருக்குறீங்களா?
வாங்கம்மா, வந்து பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
அண்ணா கொஞ்சம் குவாலிட்டியாக எடுங்க.
நம்ம கடையில எல்லாமே குவாலிட்டியா இருக்கும்மா, பாருங்க. இது பாருங்கம்மா.
ம், சூப்பரா இருக்குண்ணா. பிரைஸ் எவ்வளோ?
ஐநூற்றி ஐம்பதுமா. ஐம்பது ரூபா குறைச்சிட்டு ஐநூறுரூவா கொடுங்க.
என்னண்ணா ஊட்டியில ஸ்வெட்டர் ஸ்கார்ஃப் எல்லாம் கம்மின்னு சொல்லுவாங்க, நீங்க இங்கேயே இந்த ரேட்டு சொல்றீங்களே. ஒரு முந்நூறுரூபா போட்டுக்கோங்க.
ஒரு வயசு பிள்ளைக்குள்ள துணியை ஆயிரம் ரெண்டாயிரம் விற்கிறாங்கம்மா. நான் இவ்வளோ குவாலிட்டியான சுற்று ஐநூறுரூவா தானே சொல்றேன்.
அண்ணா ஒரு நூறுரூபா குறைச்சிக்கிட்டு நானூறுரூபாய்க்கு கொடுங்கண்ணா.
அட என்னம்மா நீ இப்படி பண்ற? ஐநூறுரூவா ரேட்டு நல்ல ரேட்டு தாம்மா. போய் வாழு, அந்த பக்கம் ஹேண்ட்பேக் இருக்கு, வந்து பாக்குறியா?
என்னங்க இந்த கடையில் ஸ்வெட்டர் ரேட்டெல்லாம் ஜாஸ்தியா இருக்கு.
ஸ்வெட்டர் ரேட் எப்படின்னா, இந்த சொட்டரை கொஞ்சம் புடிச்சு பாருங்க தம்பி, நல்ல குளிர் தாங்கும். நம்ம ஊட்டியில இதுதான் ரொம்ப அதிகமா சேல் ஆகுது. ஐநூத்தம்பது ரூபா சொல்லி ஐம்பது ரூபா குறைச்சிக்கிட்டு ஐநூறுரூவா கேட்டிருக்கேன். பாப்பா அதுக்கே ரொம்ப மலைச்சுக்கிட்டு முந்நூறுரூவா கொடுங்க நானூறுரூவா கொடுங்கன்னு கேக்குது. எனக்கே அஞ்சு ரூபா பத்து ரூபா தான்ப்பா லாபம். சரி ஓகே, எல்லாத்தையும் பேக் பண்ணுங்க.
ஏங்க என்ன சொன்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க? இது ஊட்டி தானே?
ஊட்டினா அவங்களே வியாபாரிங்க தானே.
ஊட்டியில எல்லாம் ரேட்டு கம்மியா இருக்கும்னு சொன்னாங்க.
துணியை பொறுத்து மாறும்லம்மா. குவாலிட்டியை வச்சு கேட்குறீல்ல, அப்ப குவாலிட்டி நல்லா இருந்தா துணி ரேட்டு அதிகமாக தானே இருக்கேன்.
ம் ம் ஏங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு கடை போய் பார்க்கலாமா?
ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படிதான். பத்து இருபது முன்ன பின்ன இருக்கும், அதுக்கெல்லாம் பார்க்காத. அண்ணா எல்லாத்தையும் பார்த்து பில் போடுங்க, நான் அமௌண்ட் பே பண்றேன்.
மாமாக்கு இன்னும் வாங்கல.
சரி வாங்கு வாங்கு.
இந்த கடையில் இது மட்டும் போதும், மாமாக்கு பக்கத்து கடையில் பார்த்துக்கலாம்.
இவ்வளவு திருத்தவே முடியாது அண்ணா. சரி இது மூணுக்கும் பில் போடுங்க. சரிங்க தம்பி.
மல்ல பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
ஓய் வாலு, என்னடி எல்லா இடத்துலையும் பேரம் பேசி வாங்கிட்டு இருக்க? பெரிய ஆளுதானே.
அப்புறம் நாங்கெல்லாம் கிராமத்துக்காரிங்க, எங்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏமாத்திர முடியுமா? நீங்கள் தான் சொன்ன ரேட்டை கொடுத்து வாங்கிட்டு வரீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, நாங்களும் ஏமாந்த தனம்லாம் கிடையாது. பெரிய சூப்பர் மார்க்கெட் மாலுக்கெல்லாம் போறோம். அவளுங்க சின்ன பொருளுக்கே ரெண்டாயிரம் மூவாயிரம்னு பில்லு போட்டு ஸ்டிக்கர் ஒட்டினாலும் உடனே வாய் பேசாம வாங்கி கொடுத்துட்டு வர்றது இல்லையா? அதை விட இது ரொம்ப சீப்பு தானே. இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிங்களுக்கு நம்மள மாதிரி ஆளுங்க தானே சப்போர்ட் பண்ணணும்.
சரிங்க கொடை வள்ளலே, ஹேண்ட்பேக் பாப்போமா?
ஆளை பாரு, நான் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன், வா பார்க்கலாம்.
ஓ, நான் வர்றதுக்குள்ள செலக்டே பண்ணியாச்சா?
செலக்ட் பண்ணியிருக்கேன், உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, வா.
என்ன பேகு?
வரேன், அதுக்குள்ள என்ன அவசரம்? இந்த பேக் நல்லா இருக்கா?
Wow, pink colour, it's my favourite colour. ஆகா, என்ன எல்லாத்தையும் பிங்க்லேயே கொடுத்து அசத்துறீங்க?
பிடிச்சிருக்கா சொல்லு.
நல்லா இருக்கு.
ஆனா நல்லா இல்லையா?
அச்சா, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆமாம், ப்ரைஸ் எவ்வளோ?
பிரைஸ் எல்லாம் ஏன் பாக்குற? பேக் பிடிச்சிருக்கா?
நீங்கள் ப்ரைஸை சொல்லுங்க, அப்பதான் நான் எடுக்கிறதா வேணாமான்னு டிசைட் பண்ணணும்.
நீ பேக் மட்டும் பிடிச்சிருக்கான்னு பாரு, வேற என்ன பாக்குற? வேற ஏதாவது இருக்கிறியா?
எங்க ரேட்டு சொல்லுங்க.
Thousand seven hundred.
ஓ, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடா? ஏங்க இந்த பேக் நம்ம ஊர்ல நானூறுபா ஐநூறுரூபாய்க்கு கிடைக்கும். இதை போய் ஆயிரத்தி எழுநூறுபா சொல்றீங்க. ஐயோ, எனக்கெல்லாம் அந்த பேக் வேணாம்ப்பா.
இப்பதானடி பிடிச்சிருக்குன்னு சொன்ன.
பேக் பிடிச்சிருக்கு, ஆனா ரேட்டு பிடிக்கலையே.
அட்டி வாங்க போற பாரு. அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, வச்சுக்கோ. ஆமா சாவிக்கு ஏதாவது ஹேண்ட்பேக் பாக்குறியா?
ஆனா ரேட் இங்க ஜாஸ்தியா இருக்குங்க. பேசாம நம்ம ஊர்லயே போய் வாங்கிக்கலாம் போல் இருக்கே.
வந்ததுக்கு எதுவுமே வாங்காம எப்படி போவ? எல்லா இடத்துலயும் அதே ரேட்டு தான். சாவிக்கு என்ன கலர் பார்க்கலாம்?
அன்னைக்கு பிளாக் கலர் தான் பிடிக்கும். பிளாக் கலர் இல்லைன்னா நேவி ப்ளூவில் பாருங்க, அவங்களுக்கு அந்த கலர் தான் விருப்பம்.
பரவாயில்லையே மேடம், நாத்தனார ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
நீங்கள் இதே மாடலில் கொஞ்சம் பிளாக் கலர் இல்லைன்னா நேவி ப்ளூ கலரில் பாருங்க.
ஆனா ரேட்டும் இதே தான் வரும், பரவாயில்லையா?
அன்னைக்கு வாங்கினா பரவாயில்ல, எனக்கு இவ்வளோ காசு வேஸ்ட்டு தானே.
ஆளப்பாரு, என்னடி லாஜிக் இது?
நீங்கள் பாருங்க, அப்படியே அத்தைக்கும் பாருங்க.
ஏய் வாலு, இது ஓகேவா?
Black colour ஏய் நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர். ரேட் எவ்வளோ?
எல்லாம் ஒரே ரேட்டா தான் இருக்கும். நூறுரூவா முன்ன பின்ன இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிடிச்சிருக்கா?
ம், அன்னைக்கு இந்த கலர் பிடிக்கும், இதையே எடுத்துக்கோங்க.
சரி ஓகே, நீ வெயிட் பண்ணு, நான் பில் போட்டுட்டு வந்துடுறேன்.
அத்தைக்கு?
அம்மா இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் அம்மாவுக்கு வர வழியில பார்த்து ஏதாவது வாங்கிக்கிறேன்.
ம் சரிங்க.
ஏய், உங்க அக்காவுக்கு வாங்குறியா?
அக்கா ஆல்வேஸ் கட்டப்பைய மட்டும்தான், இந்த மாதிரி ஹேண்ட்பேக் எல்லாம் போட மாட்டா. பரவாயில்ல இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
அது என்ன கட்டப்பை மட்டும்தான், அவங்களும் போடுவாங்க தானே.
போடுவான், ஆனா வேண்டாம், அதான் ஸ்வெட்டர் வாங்கியாச்சுல்ல.
லூசு, எதையாவது பேசாத, இரு வாங்கலாம்.
அடி நெஞ்சுக்குள்ள ட்ரைனர் ஓடுதடி. நான் சின்ன பொண்ணு, கொஞ்சம் பார்த்து பிடி. ஊட்டி மல்ல பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
ஏ மாடனே,
என்னக்கா இந்த டைம்ல தூங்குறாங்க? என்ன நெடுவாளி?
மாடனே, இன்னைக்கு புதன்கிழமை ராம்நாட்டில் சந்தை போட்டிருக்காங்கடி, வா போய் இப்படி காய்கறி வாங்கிட்டு வருவோம்.
இல்ல காய் வீட்ல இருக்கு.
உங்க அத்தை தாண்டி உன்னைய கூட்டிட்டு போக சொன்னாங்க, வீட்டுல ஒண்ணுமே காய் இல்லையாம்ல.
இல்லடி நான் பக்கத்துல வாங்கிக்கிறேன், இன்னைக்கு வரல, நீ போயிட்டு வா.
அடி லூசு, சந்தை கடைக்கு போனோம்னா காய் சீப்பா இருக்கும், ஃப்ரெஷ்ஷானதா பார்த்து வாங்கிட்டு வரலாம்ல. வாடி போயிட்டு வருவான். வீட்டுல என்ன பண்ண போற?
இல்ல எனக்கு டயர்டா இருக்கு, நீ போயிட்டு வா, நான் அடுத்த வாரம் வந்துக்கிறேன். என்னாச்சு மாடனக்கா? அம்சா நான் அப்புறம் வந்து உன்னை பாக்குறேன்டா.
ஏ எரும மாடு, என்ன எதுவும் பிரச்சனையா?
நெடுவாளி.
மாடனே, என்னடி மூஞ்சியெல்லாம் ஒரே கொப்பளமா இருக்கு?
என்னாச்சுக்கா, ஏன் முகமெல்லாம் இப்படி இருக்கு? நெடுவாளி.
என்னடி உன் புருஷனா?
அம்மாடி நெடுவாளி, காலையில காஃபி கொடுக்கும்போது சொல்றீங்க உங்க வீட்டுக்காரர் இவ்ளோ கொடுமையானவரா? தம்மா பேசாதடா, வீட்டுல யாருக்காவது கேட்டு போகுது.
கேட்டா கேட்கட்டும், அதனால என்னடி இப்ப? சுட சுட டீ எடுத்து உன் மூஞ்சில ஊத்தி அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்த சைக்கோ அந்த மனுஷன். அப்பேற்பட்ட புள்ளைய பெத்தவங்களுக்கு கேட்டா கேட்டுட்டு போகுது, இதனால இப்ப என்ன குழி மொழி போகுது?
ஈஸ்டி நெடுவாளி, யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுனால தான் இத்தனை வருஷமா என் மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு புழங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ உனக்கு தெரிஞ்ச அதனால எல்லாருக்கும் தெரியும்னா நான் உன்கிட்ட சொல்லியிருந்திருக்கவே மாட்டேன்டி. மாடனக்கா, இதெல்லாம் அராஜகம், அநியாயம், ஆணாதிக்கம். இதை எப்படிக்கா அசால்ட்டா எடுத்துக்கிறீங்க?
இப்பவே போய் அந்த ஆத்தாட்ட சொல்லிட்டு வரேன் இரு.
நெடுவாளி, நீ போனீன்னா நான் எப்போதுமே உன்கிட்ட பேச மாட்டேன்.
ஏண்டி மாடனே இப்படி இருக்க?
என் நேரோண்டி, இதெல்லாம் நான் அனுபவிக்கணும்னு என் தலையெழுத்து. இந்த மாதிரி ஒரு கேவலமான தலையெழுத்தை ஒண்ணு ஆண்டவன் உங்களுக்கு எழுத கிடையாது. நீங்களா ஏன் இதை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க?
நான் பண்ணின ஒரே தப்பு கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணது மட்டும்தான். அதுக்காக நான் எவ்வளவு கொடுமையெல்லாம் அனுபவிக்கணுமோ எல்லா சித்திரவதையும் இந்த வீட்டுல அனுபவிச்சுட்டு இருக்கேன் அம்சா. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. அதான் இப்ப தெரிஞ்சு போச்சேக்கா, படிக்காத பாமர பெண்கள் கூட தன்னோட வாழ்க்கைக்காகவும் தன்னோட சுதந்திரத்துக்காகவும் எவ்வளவோ பாடுபடுறாங்க. நீங்க படிச்சிருந்த முட்டாளா ஏங்கா இப்படி இருக்கீங்க? அதான் சொல்லிட்டேனே அம்சா, எல்லாம் என் தலைவிதி.
சும்மா அதையே சொல்லாதடி, எரிச்ச மயிரா வருது.
ஏங்கா முகம் எல்லாம் இவ்ளோ கொப்பளம் வந்திருக்கு, இதெல்லாம் உங்க மாமனார் மாமியார் எதுவுமே கேட்க மாட்டாங்களா? தாளிக்கும் போது சட்டியில இருந்த என்ன தெரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டேன்.
இப்படி தப்பெல்லாம் ஓ மேல இருக்கிறது மாதிரி எல்லாத்தையும் தூக்கி ஓன் தலையில போட்டுக்கிட்டா எதுவுமே மாறாதடி மாடனு. இப்படி நீ காலம் போலாம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
நெடுவலேக்கா, உங்களுக்கு தான் இவங்க பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சிருக்குல்ல, நீங்க கூட எந்த ஸ்டெப்புமே எடுக்காம இருக்கீங்க.
முன்னாடி எல்லாம் தெரியாதுடி அம்சி குந்தானி, இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு விட்டுருப்பேனா? இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் இந்த எரும மாடு என்கிட்ட சொல்லுச்சு.
இந்த மாதிரி சைக்கோலாம் நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடுக்கா. இவங்களெல்லாம் இப்படியே விடக்கூடாது. உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்க வைக்கணும்.
ம், மாமனார் மாமியார்த்தையே சொல்லக்கூடாதுன்னு மூடி மறைக்கிற, இவ போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாளாக்க. அடி ஏண்டி நீ வேற?
அதுக்காக இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியுமா?
அதுதான் எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கே, நம்ம என்ன பண்ண முடியும்?
அக்கா, என் மேரேஜ் பிரச்சனைக்காக ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்கல்ல, அவங்க கிட்ட போய் சொன்னோன்னா கண்டிப்பா ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்க. நம்ம மகளிர் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்க்கா. ஐயோ அதெல்லாம் வேண்டாம், நீங்க தேவையில்லாத வேலையெல்லாம் இழுத்து விடாதீங்க.
தேவையில்லாத வேலையா? நீ இப்படி கஷ்டப்படுறது தேவையில்லாத வேலையா?
அக்கா, நீங்க பண்றது ரொம்ப பெரிய தப்பு. உங்களுக்கு அது புரியுதா இல்லையா? பின்னாடி இது எதுல கொண்டு போய் விடும் தெரியுமா? உங்க உயிரையே பழி வாங்கிரும்க்கா. ஆயிட்டு போகுது அம்சா. அப்படி ஒரு சூழ்நிலை வந்து நான் செத்தேன்னா செத்துட்டு போறேன். அப்பவாது இந்த மனுஷன் நிம்மதியா இருப்பாருல்ல.
உன்னை சித்திரவதைப்படுத்துற அவர் நிம்மதிக்காக எந்த தப்புமே பண்ணாத நீ சாகணுமா? நல்லா இருக்கே கதை.
அக்கா, இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பா ஒரு முடிவு கட்டியே ஆகணும். இதை இப்படியே விடக்கூடாதுக்கா.
என்னடி அம்சா பண்றது? ரெண்டு மூணு நாளா நானும் இதையே நினைச்சு நினைச்சு அப்படியே மூளை குழம்பி போய் திரியிறேன். இவ பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியல.
மாடன் அக்கா யோசிக்கிறத பார்த்தா போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, வீட்லயும் யாருக்கும் தெரியக்கூடாது, அம்மா அப்பா கிட்டையும் எதையும் சொல்லக்கூடாது. ஆனா இவரை சரி பண்ணணும் அப்படின்னா இவங்க நினைச்சா மட்டும்தான்க்கா உண்டு.
இதுதான் நினைக்க மாட்டேங்குதே, அரண்டு ஒயில கிடக்குது.
தப்பு பண்ணா பயப்படலாம், தப்பே பண்ணாத இவங்க எதுக்குக்கா பயப்படணும்? அதான் சொல்லிட்டேனே, அது என் தலைவிதி. இதையவும் மதியால வெல்லலாம் மாடனக்கா. நீங்க நினைச்சா உங்க வாழ்க்கைய சரி பண்ண முடியும். அதுலயும் முடியலைன்னா டைரக்டா டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்க உங்க குழந்தையோட சந்தோஷமா வாழ பாருங்க. இந்த காலத்துல இந்த மாதிரி கொடுமைக்கார புருஷங்களோட கஷ்டத்தை அனுபவிக்கிறத விட பொண்ணுங்க தனியா இருந்து தான் வாழ்க்கையை மேலோக்கி கொண்டுட்டு போறதுல எவ்வளவோ பெஸ்ட்னு தான் நான் சொல்லுவேன்.
பொம்பளைய லேசா
அம்சிகுந்தனி, என்னடி அவ பிரச்சனைக்கு தீர்வு சொன்ன சொன்னா அவ வாழ்க்கைக்கே தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்க?
அக்கா, தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குறது மாதிரி நடிக்கிறவங்களை எப்படிக்கா எழுப்ப முடியும்? அந்த கதை தான் மாடனக்கா வீட்டுக்காரோட கதையும். அவரெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு திருத்த ட்ரை பண்ணலாம். திருந்த முடியாத பட்சத்துக்கு அவரை விட்டுட்டு ஒதுங்கி இருக்கிறது தான்க்கா என்ன கேட்டா பெஸ்ட்னு சொல்லுவேன் நானு. அப்படி ஒரு நிலைமையில நான் போய் என் வீட்டில் இருந்தேன்னா வயசுக்கு வந்து என் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்காது, என் பிள்ளைக்கு நல்லது கெட்டது பார்க்க முடியாது, எங்க அம்மா அப்பா வயசானவங்க எதையாவது குடிச்சிட்டு செத்து போயிடுவாங்க, என் குடும்பமே நடுத்தருவுல நிற்கும்.
மாடனு,
சும்மா அந்த காலத்துல மாதிரி சில்லி டைலாக் எல்லாம் பேசிட்டு உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்காதீங்க மாதனக்கா.
ஆமாடி மாடனு, அம்சி குந்தாணி சொல்றது மாதிரி எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம் புருஷன் செத்து போயிட்டா பொண்டாட்டிமார்களும் சேர்ந்து உடன்கட்டை ஏறணும், புருஷனோட சேர்ந்து செத்து போயிடணுங்கிறதெல்லாம் முன்னாடி வழக்கமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் காலங்கள் மாறும்போது இல்ல புருஷன் அவன் நேரம் காலம் அவன் செத்து போயிட்டான், பொண்டாட்டி அதுக்காக சேர்ந்து சாகணும்னு எந்த அவசியமும் இல்ல, அதுக்கப்புறம் இருக்கிற பிள்ளைங்களை பார்க்கணும் குடும்பத்தை பார்க்கணுங்கிறதுக்காக பொண்ணுங்க தலையில மொட்டை அடிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு மூலையில போய் முக்காடை போட்டுட்டு உட்காரணுங்கிறது மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இல்ல மொட்டையெல்லாம் அடிக்க வேணாம், முக்காடை போட்டுட்டு உள்ள உட்கார வேணாம், பெண்கள் வெளியில வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழிலை செஞ்சு அந்த பிள்ளைங்களை காப்பாத்தலாங்கிறது மாதிரி வந்துச்சு. இப்ப உள்ள பெண்கள் அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு சரியா இல்லைன்னா அடுத்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிறலாங்கிற அளவுக்கு கலாச்சாரம் எவ்வளவோ மாறி வந்துகிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது நீ ஏண்டி இன்னமும் அதே நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்கு.
கரெக்டா சொன்னீங்க நெடுவாளியக்கா. அதை எல்லாத்தையும் தாண்டி முன்னாடி எல்லாம் பொண்ணுங்க பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது, புருஷன் செத்து போயிட்டா இது எல்லாமே சேர்ந்து புதைச்சிடணுங்கிறது மாதிரியான கலாச்சாரங்கள்ல தான் இருந்தோம். ஆனா இப்போ நம்ம குழந்தை பிறக்கும் போதே அந்த பொம்பளை பிள்ளைக்கு பொட்டு வச்சு பார்க்கறதும் பூ வச்சு பார்க்கறதும் எல்லா அலங்காரமும் பெத்தவங்க பண்ணி பார்த்ததை திடீர்னு இடையில வந்த புருஷனுக்காக எல்லாத்தையும் விட்டுணும்னு எந்த நம்பிக்கையும் கிடையாது. நீ உனக்கு பிடிச்சது மாதிரி எப்போதுமே இருக்கலான்னு இப்ப உள்ள பெண்கள் பொட்டு வைக்கிறதுல இருந்து பூ வைக்கிறதுல இருந்து அவங்க சுதந்திரத்தை கடைசி வரை சுதந்திரமா அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது, அதுல எந்த தப்பும் கிடையாது. இப்ப என்னடி சொல்ல வரீங்க? நான் டிவோர்ஸ் பண்ணணுமா?
நான் உடனே உன் புருஷனை டைவர்ஸ் பண்ணுன்னு சொல்லல. ஆனா அவர் ஒரு கட்டத்துக்கு அப்புறமும் திருந்தலைனா இதுவும் தப்பு இல்லைங்கிறது மாதிரி தான் அம்சி குந்தாணி சொல்றா.
முயற்சி பண்ணாம நீங்க உங்க புருஷனை டிவோர்ஸ் பண்ணணும்னு நான் சொல்லலக்கா. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. அவர் என்னெல்லாம் உங்களை சித்திரவதை பண்றாரோ அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கறது மாதிரி நீங்களும் நடந்துக்கோங்க. உங்களோட வழி என்னங்கிறத அவருக்கு புரிய வைங்க. அதையும் தாண்டி அவரோட கேரக்டரே இப்படிதான்னு வரும்போது மட்டும் நீங்க என்ன முடிவெடுக்கணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணுங்க. இப்ப நான் என்ன பண்றது?
பயந்து நடுங்கி இருபத்தி நாலு மணி நேரமும் மூளையிலேயே கிடக்காம எந்திரிச்சு வா, துணிச்சலா இரு, தைரியமா இரு, உன் வாழ்க்கைக்காக நீ போராடு. அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன்.
நெடுவலி.
வருமாடி, முயற்சி பண்ணி பார்க்கலாம்க்கா. இந்த நாலு சவத்துக்குள்ள உங்களை இவ்வளவு சித்திரவதை பண்ணி இத்தனை வருஷமா கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கிறத அடுத்த வீட்டுக்கு தெரியாம, ஏன் அவங்க அம்மா அப்பாவுக்கே தெரியாம அவர் பாத்துக்கிட்டாருல, அதே ட்ரிக்கை நீங்களும் யூஸ் பண்ணி அவரை இதே நாலு செவத்துக்குள்ள போட்டு நீங்க சித்திரவதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவர் யார்கிட்ட போய் என்ன சொல்றாருன்னு அப்புறம் பாப்போம்.
இனிமே நான் சொல்றதை மட்டும் நீ செஞ்சா போதும், புரிஞ்சுதா? முகத்துக்கு ஏதாவது ஆயின்மெண்ட் போட்டிருக்கியா? சந்தைக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வரவா?
இருக்குடி, நான் போட்டுக்கிறேன்.
சரி, தைரியமா படுத்து ரெஸ்ட் எடு. இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போற ஒவ்வொன்றுக்கும் உன் கூட நான் இருக்கேன், ஓகேவா?
Thanks நடுவாளி.
நாங்கெல்லாம் இருக்கும்போது உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டோம் மாடனு.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்க.